அடுத்தவர் உங்களை ஏளனம் செய்வது உங்கள் வெற்றிக்கு தடையாக உள்ளதா? நம் வாழ்வில் எத்தனையோ நல்ல காரியங்கள் செய்திருப்போம். அப்போதெல்லாம் பாராட்டுவதற்கு மனமில்லாதவர்கள் கூட நாம் ஏதேனும் ஒரு சிறிய தவறை செய்யும் போது அதை சுட்டிக்காட்டி ஏளனம் செய்ய வந்துவிடுவார்கள். அடுத்தவர்கள் உங்களை ஏளனம் செய்வது உங்கள் வெற்றிக்கு தடையாக உள்ளதா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு தாங்க. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் ஒரு நாள் வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த வகுப்பில் இருந்த மாணவர்களுக்கு ஒன்பதாம் வாய்ப்பாடு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அதை போர்டில் விவரமாக எழுதுகிறார். எழுதி கொண்டே அவர் ஆரம்பித்து கொண்டிருக்கும் போது சில மாணவர்கள் இவர் என்ன எழுதுகிறார் என்று சலசலத்து கொண்டே இருந்தார்கள். அவர் எழுதியும் முடித்து விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த மாணவர்கள் அனைவருமே விழுந்து விழுந்து சிரிக்கின்றனர். ஆசிரியர் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று மாணவர்களிடம் கேட்க, நீங்கள் எழுதிய கடைசி கணக்கு தவறு என்று மாணவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அந்த ஆசிரியர் கூறுவார், நீங்கள் சொன்னது போல நான் எழுதிய கடைசி கணக்கு தவறுதான். ஆனால் அதற்கு முன்னாடி ஒன்பது கணக்குகள் தான் நான் சரியாக எழுதினேன். அதை பார்த்து யாருமே என்னை பாராட்டவில்லை. ஆனால் நான் கடைசி கணக்கில் செய்த ஒரு சின்ன தவறை பார்த்து இந்த மொத்த வகுப்புமே என்னை கிண்டல் செய்து சிரித்தீர்கள். இது போலத்தான் நம் வாழ்க்கையில் எத்தனை வெற்றிகள் பெற்றிருந்தாலும் நாம் செய்த சிறிய தவறைத்தான் இந்த உலகம் சுட்டிக்காட்டி ஏளனம் செய்யும். இதற்காக பயந்து நீங்கள் உழைக்காமல் இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் mistake is a part of the process. ஒருத்தர் தப்பே செய்யக்கூடாது என்றால் அவர் எதுவுமே செய்யாமல் சும்மா தான் இருக்க வேண்டும் என்று கூறினாராம். அன்றைக்கு அந்த மாணவர்கள் எல்லோரும் ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை அந்த ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொண்டனர். நன்றி, வணக்கம்.